ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கம். எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கைய மாற்றப் போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்க கண்ணில் படுமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம்பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். எல்லாருக்கும் வணக்கமுங்க. எல்லாருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுங்க. 2026 இந்த ஒரு வருடம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையை திரும்பி பார்க்க வைக்கிற ஒரு வருடமுங்க. ஏன்னா இந்த வருஷத்துல உங்க வாழ்க்கையில இருந்து சிலர் நிரந்தரமா விலக போறாங்க. இந்த விஷயத்த பெரும்பாலும் யாரும் வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. உறவு பிரிவுன்னு சொன்னா உடனே பயம், கவலை, மன உளைச்சல் எல்லாமே வருமுங்க. ஆனா 2026ல நடக்க போற இந்த பிரிவு சாதாரண பிரிவு கிடையாதுங்க. இது விதிங்க. திட்டமிட்ட ஒரு மாற்றம்ங்க. உங்களை வீழ்த்ததற்காக இது வரலங்க. உங்களை உயர்த்துவதற்காகவே இது வந்திருக்குதுங்க. கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா அப்படின்னு ஒரு பதிவிடுங்க. இந்த வருடம் உங்களுக்கு நன்றாகவே அமையுங்க. உங்களை விட்டு பிரிய போற அந்த உறவு யாரு, ஏன் அந்த பிரிவு நடக்குது, அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கை எப்படி மாறப்போகுது, இந்த மூணையும் இப்ப தெளிவா சொல்ல போறேங்க. கடைசி வரைக்கும் கவனமா கேளுங்க. சிம்ம ராசியில பிறந்த உண்மை வாழ்வின் போராளிகளின் இதயத்திலே பொறிக்கப்பட்ட கதைய சொல்றேங்க. சிம்ம ராசிக்காரங்க வெளியில ராஜாவா நடந்தாலும் உள்ளே அமைதியாக சுமக்கிற காயங்களும் வேதனைகளும் யாராலும் அளவிட முடியாதுங்க. நீங்க எப்போதும் உலகம் நழுவுற இடத்துல நேரா நின்று எதிர்கொள்வதுதான் உங்க தன்மைங்க. ஆனா அதுக்கு கூட உங்க இதயம் எத்தனை முறை கிழிந்ததுன்னு உங்களுக்கு மட்டுமே தெரியுங்க. கடந்த சில மாதமா இல்ல, கடந்த பல வருடங்களா சிம்ம ராசிக்காரர்கள் தாங்கியது உங்களை மதிக்காத மனிதர்கள், உங்களுடைய முயற்சியை யாராலும் கவனிக்காத நிலை, உழைப்புக்கு அனுபவிக்காத பலன், உங்க நல்ல மனதை தவறா புரிஞ்சுக்கிறவங்க, வீட்டுல எல்லாருக்கும் துணை நிற்கும் பொறுப்பு, ஆனா உங்களுக்கு துணை நிற்க யாரும் வராத தனிமை, இதெல்லாம் தாங்க. அன்பு வாழ்க்கையில ஏற்பட்ட மிக ஆழமான காயம், நம்பிக்கை வைத்த மனிதர்கள் மாற்றமடைந்த வேதனை, பழைய நினைவுகளை மறக்க முடியாத மனசுமை, யாரும் பார்க்காத இரவின் அமைதியில அழுத நாட்கள், எத்தனை செய்தாலும் யாரோ ஒருவர் குறை சொல்லும் நிலை, இவையெல்லாம் உங்களை உள்ளிருந்து எத்தனை தடவை கிழிச்சதுன்னு தெரியாதுங்க. சிம்ம ராசிக்காரங்க உலகத்துக்கு முன்னாடி வலிமையா தெரிஞ்சாலும் அந்த வலிமைக்கு பின்னால ஒரு உடைந்த இதயம் மறைஞ்சு கிடக்குதுங்க. நீங்க பல முறை யோசிச்சீங்க, நான் எதுக்கு எப்போதும் எல்லாவற்றுக்கும் காரணமா என்ன பண்றேன், எனக்கான நேரம் எப்ப வரும், நான் கொடுத்த அன்பை யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்களா, நான் தவறு செய்யல, ஆனா ஏன் எனக்கு தண்டனை போல எல்லாம் வருது? அந்த கேள்விகள் உங்க இதயத்தையே கிழித்துட்டு போச்சுங்க.
ஒரு பக்கம் கடுமையான கஷ்டம், மற்றொரு பக்கம் உங்களுடைய உள்ளம் சொல்ற உண்மை. நீங்க ஒழுங்கா நடந்தீங்க, மனசாட்சியோட நடந்தீங்க, அதனால தான் அதிகமா கஷ்டம் வந்ததுங்க. சிம்ம ராசிக்காரங்களை கதை நம்பிக்கையா இருந்துட்டோம், துரோகம் பட்ட கதை தைரியமா இருந்துட்டோம், தடைகள் வந்த கதை உழைச்சாலும் பலன் இல்லாத கதை, அன்பு கொடுத்தாலும் வலி மட்டுமே கிடைத்த கதைங்க. ஆனா இந்த ஆண்டு 2026 உங்க வாழ்க்கையே ஒரு புதிய வடிவம் தரப்போகுதுங்க. 2026 உங்களுக்கு என்ன, உங்களை மதிக்காதவர்கள் இப்போ உங்களை உயர்ந்து பார்க்கும் நேரம் வரப்போகுதுங்க. உங்க முயற்சிக்கு இப்போ பலனாக மாறப்போகும் நேரம் வரப்போகுதுங்க. மன வளர்ச்சி இப்போ வலிமையா மாறும் நேரம்ங்க. உங்க கண்ணீரோட சத்தம் இப்ப நிம்மதியாகும் நேரமுங்க. யாராலும் தடுக்க முடியாத உங்க முன்னேற்ற பாதை திறக்கிற நேரமுங்க. உங்களை கீழே தள்ளின வாழ்க்கை இப்போ உங்களை உயர்த்த போகும் நேரமுங்க. இந்த ஆண்டு உங்க ராசிக்காரர்களுக்கு எழுச்சி தரும் வருடமுங்க. கடந்த ஆண்டுகளின் இருளை முழுக்க துடைத்து விடும் வருடமுங்க. சிம்ம ராசிக்காரர்களே, நீங்க ஒரு காடு போல் இருக்கீங்க. ஒரு காலம் மரம் வளர்ந்தாலும் வேர்கள் அழியாதுங்க. ஒரு நாள் மழை வந்தா முழு காடும் உயிர் பெற்றுடுமுங்க. அந்த மழை தான் 2026ங்க. இது உங்கள் வாழ்க்கையின் புதிய அத்தியாயம்ங்க. உங்கள் இதயத்துல புதிய சக்தி, உங்கள் தனிமைக்கு முடிவு, உங்கள் வளர்ச்சியோட தொடக்கமுங்க. உங்களுக்கு ஏதும் சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க. நான் உங்களோட வாழ்க்கையை பத்தி நேரா சொல்றேங்க. இப்ப நாம உங்க வாழ்க்கையில பல வருடங்களாக உண்மையில என்ன நடந்தது என்பதை ஆழமா பார்க்க போறோங்க. சிம்மராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையின் வலி உலகத்துக்கு தெரிவதில்லைங்க. ஆனா அந்த வலி உங்க உள்ளத்திலே ஒரு தீ போல எரிஞ்சுக்கிட்டு இருக்குதுங்க. அந்த தீ கோபத்தால் அல்ல, துக்கத்தால் அல்ல, உங்களை யாரும் புரிந்து கொள்ளாத தனிமையினாலே தாங்க. எல்லாருக்கும் வலிமை இருக்கும். ஆனா உங்களுக்கு ஆதரவுக்கு யாரும் இல்லைங்க. சிம்ம ராசிக்காரர்களை உலகத்துக்கு வலிமையா தெரிந்து வைப்பவர்கள். தோளில சுமை இருந்தாலும் கூட அதை எந்த நாளும் வெளிக்காட்ட மாட்டீங்க. ஆனா உண்மையிலே உங்களை தாங்கக்கூடிய ஒரு தோள் கூட பல வருடமா கிடைச்சிருக்காதுங்க. உங்க பிரச்சனையை கேட்க யாரும் இல்லை. உங்க பயமும் உங்க சோர்வும் யாருக்கும் தெரியாதுங்க. யாருக்கும் நீங்க நம்பிக்கையா இருந்தீங்க. ஆனா உங்களுக்கு நம்பிக்கையா யாரும் ஆகலைங்க. நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறது உங்க தவறல்லங்க, உங்களோட சாபம்தாங்க. ஏன்னா அதை பார்த்த உலகம் இவனுக்கு எதுவுமே பிரச்சனை இல்லைன்னு நினைச்சாங்க. ஆனா உள்ளுக்குள்ள எவ்வளவு துடிச்சிரோங்கிறது உங்களுக்கு தான் தெரியுமுங்க. 2, 3 மனிதர்கள் உங்க இதயத்தை காயப்படுத்தி அதை மறந்த மாதிரி நடந்தாங்க. நீங்க கொடுத்த அன்பு உண்மையானதுங்க. நீங்க கொடுத்த நம்பிக்கை மனசார இருந்ததுங்க. ஆனா அதையே பலர் மதிக்கலைங்க.
உங்களை நம்ப வச்சுட்டு அந்த நம்பிக்கையை உடைக்கக்கூடிய வார்த்தைகளை பேசியிருப்பாங்க. உங்களை விட்டு மெதுவா தூரமா போனவங்க, காரணம் சொல்லாம மாறிட்ட மனிதர்கள், உங்களை பயன்படுத்தி பின்னாடி விட்டு செல்லும் நண்பர்கள், உங்களோட அன்பை சாதாரணமா எடுத்தவங்க, இந்த எல்லா காயங்களும் உங்க இதயத்தின் உள்ள இன்னும் இருந்துட்டு தாங்க இருக்குது. அந்த வலி உலகத்துக்கு தெரியாம இருந்தாலும் அது உங்க வாழ்க்கையில ஆண்டுகளா நிழலா பின்னாடி வருதுங்க. சிம்ம ராசிக்காரர்கள் எத்தனை தடவை பின்னால இருந்து தாங்கிக்கிட்டீங்க தெரியுமா? பெருசாலே சிம்ம ராசி பத்தி பேசும்போது அவர்களோட குரல் வலிமை, தைரியம் காட்டப்படுதுங்க. ஆனா யாரும் பேச மாட்டாங்க. உங்களது மௌனத்துல இருக்கிற கண்ணீர் பற்றி நீங்க வீட்டுல எல்லாருக்கும் ஆதரவு தருவீங்க. நண்பர்களுக்கு துணையா நிற்பீங்க. வேலையில பொறுப்பு, உறவுகள்ல தியாகம், யாரும் கேட்காத பிரச்சனைகள்ல பாதுகாப்பு வலை. ஆனா உங்களை பத்தி இந்த மனிதன் எப்படி இருக்கா அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா கூட உங்களை சுத்தி உள்ளவர்களிடமும் அதை கேட்க நேரமும் இல்லை. நீங்க எத்தனை தடவை ராத்திரி இருட்டுல தனியா உட்கார்ந்து உங்களையே சமாதானப்படுத்திட்டீங்க. நான் தான் ஸ்ட்ராங், எனக்கு இதையும் தாங்க முடியும். ஆனா உண்மையில அந்த நிமிஷத்துல உங்க உள்ளம் நொறுங்கி போயிருக்குமுங்க. உழைப்பு இருந்தது, பலன் மட்டும் வரல. சிம்ம ராசிக்காரர்கள் சாதாரணமா முயற்சி பண்ண மாட்டீங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு ரகசிய வெற்றி வழி உங்க மனம் தாங்க. உங்க மனம் காட்டுற பாதை தாங்க. நீங்க வீழ்ந்த இடத்திலிருந்து எழுவது உங்களோட இயல்புங்க. உங்களுக்கு வந்த தடையெல்லாம் உங்களை உயர்த்தவே வந்திருக்குதுங்க. உங்க குரல் உங்களுக்கு ஆயுதமுங்க. நீங்க நம்பிக்கை வைத்தாலே கிரகங்களோட திசை மாறுமுங்க. 2026 உங்களுக்கு எப்படி இருக்கணும்? உங்களுக்கு இருக்க பயத்தை ஒவ்வொரு நாளும் நீங்க தள்ளுங்க. நீங்க தவறில்லைங்க. உங்களுக்கு நடந்தது எல்லாமே ஒரு சூழ்நிலையோட காரணம் தாங்க. இனிமேல் பயத்துக்கு இடம் கொடுக்காதீங்க. யாரையும் காயப்படுத்தாதீங்க. ஆனா உங்களை காயப்படுத்த யாருக்கும் அனுமதியும் கொடுக்காதீங்க. உங்களை சந்தேகப்படுத்துற பழக்கத்தை முடிச்சு போடுங்க. உங்க மனம் சொல்ற முடிவு தான் சரி. உங்களை விட்டு சென்றவர்களை பத்தி நினைச்சு காயப்படுற பழக்கத்தை தயவு செய்து விட்டுடுங்க. அவர்கள் இழந்தவர்கள். உங்களை முதல்ல நீங்களே காப்பாத்துங்க. நீங்க யாரையும் பின்தொடர வேண்டிய ராசி அல்லங்க. உங்க மௌனம் உங்க ஆயுதமுங்க. 2026 கிரகங்கள் உதவுங்க. ஆனா முயற்சி முழுக்க முழுக்க உங்களுடையதுங்க. இறுதியா சிம்ம ராசிக்காரர்களுக்கான 2026 சக்தி வரிகள்: என்னை தாழ்த்த முயன்றவர்கள் இனி என் உயரத்தை பார்த்து நின்று விடுவீர்கள். என் ஒளி தாமதிக்கலாம், ஆனால் ஒருபோதும் அணையாது. நான் காயம் பட்டவன் இல்லை, வலிமை பெற்றவன். நான் இழந்தது எல்லாம் என்னை உயர்த்த திரும்பும். நான் யாரையும் பின்தொடர மாட்டேன். நான் சிம்மம், என்னை தேடி வருவார்கள். என்னை அடக்க முயன்ற இருள் இப்போ எனக்கு ஒளி தருது. நான் தடுக்கப்பட்டவன் அல்ல, தேர்ந்தெடுக்கப்பட்டவன். என் இதயம் காயம்பட்டது, ஆனால் என் ஆன்மா உடையலை. அனைத்துக்கும் மேலான உண்மை, சிம்ம ராசிக்காரர்களே, நீங்க உங்களை மறந்துடாதீங்க.
உங்க 2026 உங்களை உங்களுக்கு திரும்ப கொடுக்க போகுதுங்க. உலகம் உங்களை இப்போதான் அறிய போகுதுங்க, புரிஞ்சுக்க போகுதுங்க, மதிக்கவும் போகுதுங்க. இந்த ஆண்டு நீங்க உங்க ராஜ அதிகாரத்தை மீண்டும் எடுக்க போறீங்க. ஒரே ஒரு விஷயத்த நினைவுல வச்சுக்கோங்க. சிம்ம ராசிக்காரர்கள் மெதுவா வளருவாங்க, ஆனா ஆழமா வேர் பிடிப்பீங்க. நீங்க தாமதமா முன்னேறினாலும் உங்க முன்னேற்றம் நிலைத்திருக்குங்க. அதனால உங்களை மற்றவங்களோடு ஒப்பிடாதீங்க. உங்க பயணம் தனி, உங்க நேரம் உங்களுக்கு தாங்க. அமைதியா இருங்க, முயற்சியை தொடருங்க, உங்களை நீங்க மதிங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய பரிகாரமும் மிகச்சரியான அறிவுரையுமுங்க. 2026 பொறுத்த வரைக்கும் கிரக அமைப்புகள் ரொம்ப முக்கியமான ஒரு மாற்றத்தை கொடுக்குதுங்க. குறிப்பா சனி பகவான் உங்களுக்கு ஒரு விஷயத்த தெளிவா சொல்றாருங்க. எல்லாரையும் தூக்கிட்டு போக முடியாதுங்க. தேவையில்லாத சுமையை கீழே வைக்கணும். அதனால இந்த வருஷம் உங்க வாழ்க்கையில இருக்கிற சில உறவுகள் தானாகவே விலக ஆரம்பிக்குமுங்க. இந்த உறவுகள் அப்படின்னா யாரு? உங்களை புரிஞ்சுக்காதவங்க, உங்க வளர்ச்சிய பொறாமையோடு பார்த்தவங்க, நீங்க நல்லா இருக்கிறத காட்டிக்க முடியாதவங்க, உங்க கஷ்டத்துல வந்து உங்களோட நிக்காதவங்க, இவங்க எல்லாம் தான் 2026ல மெதுவா உங்க வாழ்க்கையிலிருந்து வெளியே போவாங்கங்க. சில சிம்ம ராசிக்காரர்களுக்கு காதல் உறவுகள்ல பெரிய முடிவுகள் வருமுங்க. நீங்க உண்மையா நேசித்திருந்தாலும் அந்த உறவு உங்க மனசுக்கு அமைதியை கொடுக்கலன்னா அது முடிவுக்கு வருமுங்க. சிலருக்கு நண்பர்கள் விலகுவாங்க. நம்ம இவ்வளவு நாள் நல்லா பழகினோமேன்னு நினைக்கிற அளவுக்கு அதிர்ச்சியா கூட இருக்குமுங்க. சிலருக்கு சொந்த பந்தங்களோட கூட இடைவெளி வரலாமுங்க. பேசாம போறது, தூரம் வைப்பது, மனசு ஒட்டாம போறது, இப்படி நிறைய மாற்றங்கள் வருமுங்க. இது எல்லாம் உங்க தவறால நடக்கிறது இல்லைங்க. முக்கியமான உண்மை என்னன்னா, இந்த உறவுகள் இருந்த வரைக்கும் நீங்க உங்களை முழுசா வெளிப்படுத்த முடியாமல் இருந்திருப்பீங்க. உங்க எண்ணங்களை அடக்கி வச்சிருப்பீங்க. உங்க முன்னேற்றத்திற்கு நீங்களே தடையாவும் இருந்திருப்பீங்க. அதனாலதான் 2026ல கிரகங்கள் உங்க வாழ்க்கையை கிளீன் பண்ண ஆரம்பிக்குதுங்க. இந்த பிரிவு நடக்கும்போது மனசு வலிக்காம இருக்காதுங்க. தனிமை உணர்வு வருங்க. எல்லாரும் நம்மளை விட்டு போயிட்டாங்களேன்னு தோணுங்க. ஆனா அந்த தனிமை தான் உங்களுக்கு உண்மையான பலத்தை கத்து தருமுங்க. யாரையும் நம்பி இல்லாம உங்களையே நம்பி நிற்க கத்து கொடுக்குமுங்க. 2026 இன்னொரு முக்கியமான மாற்றம் என்னன்னா, உங்க வாழ்க்கையில புதுசா வர மனிதர்கள், இந்த புதிய உறவுகள், உங்களை மதிப்பவர்கள், புரிஞ்சுக்கிறவர்கள் உங்க வளர்ச்சிக்கு துணையா நிற்பாங்கங்க. உங்களை இந்த 2026 உங்களை விட்டு பிரிய போற உறவுகளை நினைச்சு நீங்க அழ வேண்டாமுங்க. ஏன்னா அந்த பிரிவு உங்க வாழ்க்கைய அழிக்கிறதுக்காக வரலங்க. உங்க வாழ்க்கைய சரியான பாதைக்கு திருப்புறதற்காக வந்திருக்குதுங்க. சிலர் போகணும்னா தான் உங்க வாழ்க்கையில உண்மையான சந்தோஷம் வர முடியும். சில கதவுகள் மூடும் போதுதான் பெரிய வாய்ப்புகள் திறக்குமுங்க. இந்த வருஷம் உங்களுக்கு கற்றுத்தர பாடம் ஒன்னே ஒண்ணுதாங்க. எல்லா உறவுகளும் நிரந்தரம் கிடையாதுங்க. ஆனா நீங்க உங்களுக்கு நிரந்தரம்ங்க. உங்க மதிப்பை நீங்க புரிஞ்சுக்க ஆரம்பிச்சாலே உங்க வாழ்க்கை வேற லெவலா மாறுமுங்க.
2026 சிம்ம ராசிக்காரங்களுக்கு பிரிவு தரும் வருஷம் இல்லைங்க, புது வாழ்க்கையை உருவாக்கும் வருஷம்ங்க. பல வருடமா கிடைக்காத பலன் 2026ல தொடங்குங்க. குடும்பத்துல நிம்மதி ஏற்பட போகுதுங்க. மனத்தாக்கங்கள் குறைய போகுதுங்க. சனி உங்களை தண்டிக்க உங்களை உருவாக்கினது இப்போ அந்த உருவாக்கலுக்கு பலன் தரப்போகுதுங்க. செவ்வாய் பகவான் தைரியம் மற்றும் செயல்திறன்ல சக்தி தருவாருங்க. கடந்த 2 வருடமா செவ்வாய் பலம் குறைந்ததால பயம், செயலோட குறைவு, உடல் சோர்வு, ஆர்வமின்மை, எதையும் தள்ளி போடுற பழக்கம், தொடங்கினால் பாதியிலே நிறுத்துற நிலை, விருப்பங்களை தடுக்கணுங்க. 2026ல செவ்வாய் என்ன செய்கிறது? தைரியம் திரும்புங்க. நீங்க செய்ய நினைச்சதை தடுக்க யாராலும் முடியாதுங்க. உங்களுக்குள்ள இருக்கும் நெருப்பு அதிகரிக்குங்க. செயல்திறன் அதிகரிக்குங்க. நீங்க தொடங்கின வேலையை முடிக்காமல் இருக்க மாட்டீங்க. ராகு உங்களை கடந்த வருடங்கள்ல குழப்பியது தவறான முடிவுகள், யாரை நம்பணும் தெரியாம மனக்கலக்கம், உறவுகள்ல குழப்பம், திடீர் மாற்றங்கள், இது எல்லாம் ராகுவோட வேலைங்க. 2026ல ராகு தரப்போவது தெளிவு. உங்க மனம் குழப்பத்திலிருந்து வெளியே வருங்க. தவறான மனிதர்கள் விலகுவாருங்க. உங்களை காயப்படுத்தும் உறவுகள் தானாகவே நீங்குமுங்க. உங்களை சரியான பாதைக்கு தள்ளுமுங்க கேது. கேது கடந்த நினைவுகளை தாங்கி கொண்டு உங்களை வலியுறுத்தியதுங்க. அன்பு, பிரிவு, நெருங்கியவர்களோட துரோகம், உறவு முறிவு, மனக்காயம், கடந்த நினைவு வலி, 26ல கேது அதையெல்லாம் குறைக்க போகுதுங்க. மனக்காயம் மாறுமுங்க. நீண்ட நாட்களா இருந்த காயங்கள் மெல்ல மெல்ல மறைய போகுதுங்க. கடந்த நினைவுகள் வலி இல்லாதவையாக மாறுமுங்க. உள்ளத்துல லேசான அமைதி உருவாக போகுதுங்க. சுக்கிரன் உங்களுக்கு அன்பு மற்றும் அமைதியை தரப்போறாருங்க. 2026ல சுக்கிரன் சிம்ம ராசிக்கு மிகவும் நன்மையை தருவாருங்க. அன்பு மலரப்போகுதுங்க. உறவுகள்ல குழப்பம் குறையுமுங்க. பிரிவு இருந்தால் பேசி தீர்ப்பு வருமுங்க. பேசி சுமூகமான தீர்ப்பு வருமுங்க. புதிய அன்பு கூட வரலாமுங்க. திருமண வாய்ப்பு அதிகரிக்குமுங்க. குடும்பத்துல அமைதி அதிகரிக்குமுங்க. இயல்பில்லாத பதட்டம் குறைஞ்சு இணக்கம் வருமுங்க. இப்ப சிம்ம ராசி 2026 அதிர்ஷ்ட தெய்வ அருள் வந்து பாத்தீங்கன்னா பரிகாரம் ரகசிய வெற்றி பாதையை சொல்றேங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு மற்ற ராசிகளுக்கு இல்லாத ஒரு தனி சக்தி இருக்குங்க. நீங்க எவ்வளவு தாழ்த்தப்பட்டாலும் ஒரு நாள் தானா மேல எழுந்து நிற்பீங்க. பேசுற வார்த்தைக்கு மதிப்பு வருமுங்க. மறைமுகமான உதவி கிடைக்குமுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறங்கள் சிவப்புங்க. அது தைரியத்தை கொடுக்குமுங்க. பொன் மரியாதையை உயர்த்துமுங்க. ஆரஞ்சு பார்த்தீங்கன்னா குரலுக்கு காந்தம் கொடுக்குமுங்க. மஞ்சள் மனதை இலகுவாக்குமுங்க. பச்சை வீட்டுல அமைதி கொண்டு வருமுங்க. 2026ல உங்களை பாதுகாக்கும் தெய்வங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரிய நாராயணனுங்க. ஞாயிறு காலை 2 நிமிடம் சூரிய ஒளியை பார்த்தாலே நம்பிக்கை உயர்வு வருமுங்க. அம்மன் மனக்காயத்தை ஆற்றுமுங்க.
முருகன் தடைகளை உடைக்கும் சக்தி உடையவருங்க. 2026 முழுவதும் செயல்படும் பரிகாரங்கள் பார்த்தீங்கன்னா, காலை சூரிய ஒளியில 5 நிமிடம் நின்னுக்கோங்க. அப்பா அம்மாவுக்கு மரியாதை செய்யுங்க. ஓம் நமச்சிவாய அப்படின்னு 27 முறை ஒவ்வொரு வாரமும் நீங்க பாராயணம் பண்ணுங்க. அதே மாதிரி ஒவ்வொரு வாரமும் ஒருவருக்கு உதவி செய்யுங்க. இந்த பதிவு பிடித்திருந்தா லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.